இரவின் நிசப்தத்தை கிழித்துக் கொண்டு நெடுஞ்சாலையில் தனியாக பயணித்த அனுபவம் உங்களுக்கு உண்டா? சுற்றி கும்மிருட்டு, சாலையின் நடுவே வரையப்பட்டிருக்கும் வெள்ளைக் கோடுகள் மட்டுமே உங்கள் பயணத்திற்கு வழிகாட்டி. அப்படிப்பட்ட ஒரு பயணத்தில் நீங்கள் ஓட்டும் வண்டியின் பின்பார்வை கண்ணாடியில் உங்கள் பின்னால் யாரோ அமர்ந்திருப்பதைப் போல ஒரு நிழல் தெரிந்தால் என்ன செய்வீர்கள்? கண்கள் செய்த பிழையென முதலில் புறக்கணிப்பீர்கள். சில வினாடிகள் கழித்து மீண்டும் பார்ப்பீர்கள். அந்த நிழல் இன்னும் அங்கேதான் இருக்கிறது. பதைபதைப்புடன் திரும்பி பார்க்கிறீர்கள். உங்கள் பின்னால் யாரும் இல்லை. இருக்கை காலியாகத்தான் இருக்கிறது. ஆனால் கண்ணாடியில் மட்டும் அந்த நிழல் உங்களையே பார்த்தபடி அமர்ந்திருக்கிறது. இப்போது உங்கள் மனதில் தோன்றும் உணர்வை வார்த்தைகளால் விவரிக்க முடியுமா? இது கற்பனையல்ல, பயமுறுத்தும் ஒரு கொடூரமான நிஜம். 2013ஆம் ஆண்டு திருவண்ணாமலை அருகே நடந்த ஒரு உண்மை மர்மம் இது. இன்றும் அந்த நெடுஞ்சாலை வழியே இரவு 10 மணிக்கு மேல் தனியாக பயணிக்க பலரும் மறுக்கிறார்கள். காரணம், அந்த ஒரு நிழல் இன்னும் சில கண்ணாடிகளில் மட்டும் விழுகிறது. அந்த நிழலின் பயணத்திற்கு இன்னும் முடிவு கிடைக்கவில்லை. வாங்க, அது என்னன்னு பார்ப்போம். நான் உங்கள் ஜாஸ்மின். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Kala Chakaram வழங்கும் மர்மங்கள் முடிவதில்லை. இரவு நேர நெடுஞ்சாலை. கார் ஒன்று வேகமாகச் செல்கிறது. காருக்குள் மெல்லிய இசை ஒலிக்கிறது. இந்த கதையின் நாயகன் ஹரீஷ். சென்னையில் உள்ள ஒரு மென்பொருள் நிறுவனத்தில் வேலை பார்ப்பவர். நவம்பர் 2013 தீபாவளி பண்டிகையை குடும்பத்துடன் கொண்டாடிவிட்டு மீண்டும் சென்னைக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். வேலை காரணமாக இரவில்தான் பயணிக்க முடிந்தது. தனிமையில் தன் காரில் திருவண்ணாமலை வழியாக பயணித்துக் கொண்டிருந்தார். நேரம் நள்ளிரவு 11:40. செங்கம் பேருந்து நிலையத்தை தாண்டி சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் வந்திருப்பார். அந்தச் சாலை இருள் சூழ்ந்த வனம் போல் இருந்தது. தெருவிளக்குகள் இல்லை. காரின் ஹெட்லைட் வெளிச்சம் மட்டுமே பாதையை காட்டிக் கொண்டிருந்தது. அப்போதுதான் ஹரீஷ் அதை கவனித்தார். காரின் பின்பார்வை கண்ணாடியில், ரியர்வியூ மிரர், ஒரு பெண்ணின் நிழல் தெரிந்தது. முதலில் சாலையின் ஓரத்தில் இருந்த மரத்தின் நிழலாக இருக்கலாம் என நினைத்தார். ஆனால் சில நொடிகளில் அந்த நிழல் மேலும் தெளிவாகத் தெரிந்தது. ஒரு பெண்ணின் உருவம் பின்னிருக்கையில் அமர்ந்திருப்பது போல. அதிர்ச்சியில் உறைந்த ஹரீஷ் உடனடியாக காரின் உள்ளே இருக்கும் எல்லா விளக்குகளையும் போட்டார். பின்னிருக்கையை திரும்பிப் பார்த்தார். அங்கே யாரும் இல்லை. அவர் வாங்கி வைத்திருந்த பை, சில துணிகள், அவ்வளவுதான். ஆனால் அவர் மீண்டும் கண்ணாடியை பார்த்தபோது இதயம் ஒரு நொடி நின்று துடித்தது. அங்கே ஒரு வெண்மையான சேலை அணிந்த பெண் தலைமுடியால் முகத்தை மூடியபடி தலை குனிந்து அமர்ந்திருந்தார். அந்த நிழல் கண்ணாடியில் மட்டும் தெரிந்தது, நிஜத்தில் அல்ல. ஹரீஷின் முகத்தில் பயம் அப்பிக் கிடக்கிறது.
வியர்வை துளிகள் நெற்றியில் வழிகின்றன. காரின் வேகம் குறைகிறது. அடுத்த 10 நிமிடங்கள் ஹரீஷுக்கு நரகமாக இருந்தது. அந்த நிழலை புறக்கணிக்க முயன்றார். மனதின் பிரம்மை என்று நம்ப வைக்கப் போராடினார். ஆனால் அவரால் முடியவில்லை. காரின் வேகம் குறையக் குறைய பின் இருக்கையில் ஒருவித பாரம் ஏறுவது போலவும் குளிர்ச்சி பரவுவது போலவும் உணர்ந்தார். கண்ணாடியை நேராக பார்க்க பயந்து தன் பார்வையை சாலையிலேயே நிலைநிறுத்தினார். ஆனால் அவரது மனம் முழுவதும் பின்னால் இருக்கும் அந்த உணர முடியாத உருவத்தின் மீதே இருந்தது. ஒரு கட்டத்தில் பொறுக்க முடியாமல் கைகளால் பின்பார்வை கண்ணாடியை ஓரமாகத் தள்ளிவிட்டார். சிறிது தூரத்தில் ஒரு சிறிய டீக்கடை மட்டும் வெளிச்சப் புள்ளியாகத் தெரிந்தது. தன் வாழ்நாளில் வெளிச்சத்தை இவ்வளவு ஆவலாகத் தேடியது இல்லை. உடனடியாக காரை சாலையோரம் நிறுத்தி படபடக்கும் இதயத்துடன் கீழே இறங்கினார். கடைக்காரர் பாத்திரங்களை கழுவிக் கொண்டிருந்தார். ஹரீஷ் நடுங்கும் குரலில், பாஸ், ஒரு டீ கிடைக்குமா? டீயை வாங்கிக் கொண்டு சிறிது தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு மெதுவாகக் கேட்டார். ஹரீஷ், இல்ல, ஒரு மாதிரி இருந்துச்சு. என் வண்டி கண்ணாடியில மட்டும் பின்னாடி யாரோ உட்கார்ந்த மாதிரி ஒரு உருவம் தெரியுது. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும்? அவர் முடிப்பதற்குள் அந்த கடைக்காரர் நிமிர்ந்து பார்த்தார். அவர் பார்வையில் பயமில்லை, ஆனால் ஒருவிதமான பழக்கப்பட்டு போன பரிதாபம் இருந்தது. கடைக்காரர் மெல்லிய குரலில், அதுக்கு கண்ணாடி பேய்னு சொல்லுவாங்க தம்பி. நீங்க புதுசா இந்த வழியா? 2009ஆம் வருஷம் இதே இடத்துல ஒரு பொண்ணு கார் ஆக்சிடென்ட்ல செத்துப்போச்சு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட நிழல் ராத்திரி போற வண்டிங்களோட கண்ணாடியில மட்டும் தெரியும்னு பலரும் சொல்லி கேட்டிருக்கேன். வண்டிய ஓட்டுறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். பயப்படாதீங்க, கொஞ்ச நேரத்துல மறைஞ்சிடும். கடைக்காரர் சொன்னது ஹரீஷுக்கு மேலும் திகிலை கூட்டியது. அந்த நிகழ்வின் பின்னணி இதுதான். நவம்பர் 2009. அனிதா என்ற 23 வயது இளம்பெண் தனது நண்பர்களுடன் ஒரு சிறிய பயணம் முடித்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். அவர்கள் வந்த கார் இதே செங்கம் அருகே கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்தது. அந்த கோர விபத்தில் காரின் கதவுகள் மூடப்படாத நிலையில் அனிதா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அவரை கடைசியாக பார்த்தவர்கள் சொன்ன ஒரு விஷயம் இன்றும் அந்த பகுதி மக்களை நடுங்க வைக்கிறது. விபத்து நடந்தபோது உடைந்திருந்த காரின் பின்பக்கக் கண்ணாடியில் அனிதாவின் முகம் கடைசி தருணத்தில் பதிவாகியிருந்ததாம். அன்றிலிருந்து அந்த அமானுஷ்யம் தொடங்கியது. அந்த நெடுஞ்சாலை வழியாக இரவு நேரத்தில் செல்லும் வாகன ஓட்டிகள் சில சமயங்களில் தங்கள் கண்ணாடியில் மட்டும் அந்த பெண் நிழலை காண்பதாக கூறினர். சிலர் பயந்து போய் கண்ணாடியை உடைத்திருக்கிறார்கள். சிலர் கண்ணாடியை வேறு திசையில் திருப்பி வைத்துவிட்டு பயணத்தை தொடர்ந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த நிழல் அடுத்த வண்டிக்கு மாறிவிடுவதாகவும் மக்கள் நம்புகிறார்கள்.
அவள் ஒரு கண்ணாடியிலிருந்து இன்னொரு கண்ணாடிக்குத் தாவுகிறாள். தன் பயணத்தை முடிக்க முடியாமல் தவிக்கிறாள். ஹரீஷ் அன்று இரவு மேற்கொண்டு பயணிக்கவில்லை. அந்த டீக்கடையிலேயே விடியும் வரை காத்திருந்து பகல் வெளிச்சத்தில்தான் சென்னைக்குச் சென்றார். அந்த நாள் முதல் அவர் தன் காருக்கு பின்பார்வை கண்ணாடியை பொருத்தவே இல்லை. நண்பர்கள் கேலி செய்தாலும் அவர் அதை ஒருபோதும் பொருட்படுத்தியதில்லை. அவர் இன்றும் சொல்வது இதுதான்: அது வெறும் பிரம்மையோ தோற்றமோ இல்ல. அந்த பொண் நிஜமாவே என் பின்னாடி இருந்தா. உடம்பா இல்லனாலும் ஒரு உணர்வா, ஒரு பாரமா, ஒரு குளிர்ச்சியா என் கூடவே பயணிச்சா. இன்று வரை செங்கம் பைபாஸ் சாலையில் 2009ஆம் ஆண்டு விபத்து நடந்த அந்த இடத்தில் அடையாளமாக ஒரு சிறிய கல் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த கல்லில் பெயர் எதுவும் பொறிக்கப்படவில்லை. காரணம், அவள் இன்னும் முழுமையாக இந்த இடத்தை விட்டுப் போகவில்லை என்று ஊர் மக்கள் நம்புகிறார்கள். அவள் பெயர் சொல்லி அழைத்தால் அவள் வந்துவிடுவாள் என்ற பயம். நிழலின் பயணம் இன்னும் முடியவில்லை. கண்ணாடியில் விழும் இந்த நிழல் உங்கள் மனதை கலக்கினதா? இதுபோன்ற சம்பவங்கள் உண்மையென்றால் இந்த பிரபஞ்சத்தில் நமக்குத் தெரிந்தது எவ்வளவு குறைவானது? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த சாலை வழியாக நீங்கள் பயணித்திருக்கிறீர்களா? உங்கள் அனுபவங்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோன்ற உண்மை மர்ம கதைகளுக்காக எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் பார்க்கும் ஒவ்வொன்றும் நிஜமல்ல. நீங்கள் பார்க்காத ஒவ்வொன்றும் நிழலுமல்ல. அடுத்தது உங்கள் பின்னால் இருக்கலாம்.